எழுதி வைத்த பிரம்மதேவன் சதியோ. பெண்ணாக பிறந்ததற்கு தெய்வமே ஓ தெய்வமே, நானோ மண்ணாக பிறந்திருப்பேன் தெய்வமே. ஓ தெய்வமே. ஐயா முனிநாத கருணா
வாழ்வாய் வாழ்வாய் அம்மா.
சுவாமி உங்கள் பாதம் ஓ முனிநாத கருணா சுவாமி வணக்கம் சுவாமி.
வாழ்வாய் வாழ்வாய்.
ஓ முடிய உமது பாத தலைவனங்கே போற்றி செய்தேன்.
ஆகட்டும் ஆகட்டும்.
ஓ முடிய உமது பாத தலைவனங்கே போற்றி செய்தேன். அடியார என்ன நீர் ஆசீர்வாதி பிறையா.
முனிவரே.
ஐயா,
அம்மா இதோ
உங்களுடைய பொற்பாத கமலங்களுக்கு இந்த அவளை பெண்ணாகப்பட்டவள் வணக்கம் செய்கிறேன். வணக்கம் சுவாமி.
அப்படியா? வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய் அம்மா.
ஆ
இதோ இந்த ஆரண்ய கானகத்திலே தன்னந்தனிமையாக இப்படி புலம்பிக் கொண்டு வந்திருக்கிறாயே, யாரம்மா நீ?
ஆ ஆ ஆ
எந்த ஊரு?
ஆ
ஏன் இப்படி அழுதுக்கண் சிந்தனையோடு வந்திருக்கிறாய்? என்னம்மா காரணம்?
ஐயா சுவாமி, நான் யார், என்ன பேர், என்னுடைய வாழ்க்கை கதை என்ன, இதெல்லாம் சொன்னால் ஆக்க ஆக்கத்தான் முடியுமா, இல்லை உங்களால் தீர்க்கத்தான் முடியுமா? அது சொல்லி எதற்காகிறது? என்னுடைய வழி இது, அதனாலே என் வழி பார்த்து நான் செல்கிறேன், என்னை விடுங்கள் சுவாமி.
அம்மா அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள்.
ஆ
இதோ உங்களுக்கு உள்ள கஷ்டத்தை என்கிட்ட சொன்னா ஏதோ நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால முடிஞ்ச உதவி நான் செய்வேனா இல்லையா?
ஆ உதவி செய்வீர்களா?
உண்மைதான்.
அப்படியா? சரி ஐயா, என்னுடைய பெயரோ அயோத்தி மாநகரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியின் மனைவியாகப்பட்ட சீதா பிராட்டி என்னுடைய பெயர்.
சீதா பிராட்டியா? இதோ ராமச்சந்திரனுடைய மனைவி சீதா பிராட்டியா?
ஆம் சுவாமி.
என்னம்மா இது ஆச்சரியமாக இருக்கிறது.
ஆ
அரண்மனையிலே இருக்கக்கூடிய நீங்களோ இந்த அரண்ய கானகத்திலே தன்னந்தனிமையாக காட்சியளிக்கிறீர்களே, என்னம்மா இது கோலம்?
ஆ ஆ ஐயா, சண்டாள பாவி இலங்கேஸ்வரன் என்னை கடத்தி கொண்டு சென்று சிறை மீட்டு மறுபடியும் சந்தோஷமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கும்.
சரி.
அப்படி இருக்கும்போது நகர்வலம் சென்றிருக்கும் வேளையிலே யாரோ ஒரு வண்ணான் வண்ணாத்திக்கு வாக்குவாதம் ஏற்பட்டு மனைவியின் மீது கணவன் சந்தேகப்பட்டு, ஒரு நாள் அடுத்தவன் வீட்டில் தங்கியிருந்து வந்திருக்கிறாய், அதனாலே உன்னை வைத்து நான் வாழ முடியாது என்று அவன் சொல்ல, அதற்கு என்ன சொல்லிவிட்டார்? இதோ உலக சஞ்ச உலகத்தின் முதல் தெய்வமாகிய ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியானவர் பத்தரை மாதம் பிரிந்து போன தன்னுடைய மனைவியாகிய சீதா பிராட்டியை வைத்து பிழைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும்போது நம்ம யாகாலி தீட்டு துணி துவைக்கிற நம்ம யாகாலிக்கு நம்மளுக்கு எதுக்கப்ப வீரும்பு, அதனாலே அதனால நீ வைத்து பிழையப்ப என்று சொல்ல என்ன சொல்லியிருக்கிறான்?
சரி.
அவரோ ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சூரிய குலத்தை சேர்ந்தவர், அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். நானோ வீரபத்திர குலத்தை சேர்ந்தவன், அதனால் என்னை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அப்படி சொல்ல, இந்த வார்த்தையை போய் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய கணவனிடத்திலே ஊர் காவலர்கள் எல்லாம் போய் சொல்ல, அப்படி என்றால் அவன் சொல்வதுதான் நியாயம் என்று சொல்லி மனதிலே தேர்த்து கொண்டு இனிமேல் சீதாதேவியோடு நாம் வாழக்கூடாது என்று சொல்லி தன்னுடைய தம்பியாகப்பட்ட லட்சுமண பெருமானை வரவழைத்து இப்படி தன்னந்தனியாக இந்த ஆரண்ய வனத்தையே என்னை விட்டு விட்டு சென்று விட்டார்கள் சுவாமி.
சரி. ம் அப்படியா?
அது மட்டுமா சுவாமி, ஆரண்ய வனத்திலே என்னை தன்னந்தனிமையாக விட்டிருந்தாலும் பரவாயில்லை, நானும் ஆறு மாத கர்ப்பஸ்திரியாக இருக்கிறேன்.
அப்படியா?
என்னை பார்க்காவிட்டாலும் நான் வயிற்றில் சுமந்திருக்கும் குல குழந்தைவை கூட பார்த்திருக்கலாம்.
உண்மைதான்.
சற்றும் இரக்கமில்லாதபடிக்கு ஆரண்யத்திலே விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். அதனால்தான் நான் விதியை நொந்தபடி என் வழி வழியில் நான் சென்று கொண்டிருக்கிறேன் சுவாமி.
அப்படியா?
ஆ ஆ
அம்மா இதோ ஆறு மாத கர்ப்பஸ்திரி என்று வேற சொல்கிறீர்கள்.
ஆ ஆ ஆ
இருந்த பாதிலும் ஏன் இந்த பக்கம் தனியா போறீங்க? இதோ பக்கத்துல தான் இருக்குது என் பண்டகசாலை.
ஆ
உங்களுக்கு பாதுகாப்பா நான் இருக்கிறேன்.
ஆ ஆ
அதனால என்னோட சாலையில வந்து பத்திரமா இருங்க.
உங்களுடைய ஆசிரமத்திலே பர்ணகசாலையிலே நான் வந்து உங்களோடு தங்க வேண்டுமா?
உண்மைதான்.
ஐயா, நீங்களும் முற்றும் துணிந்த முனிவர்.